ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயகிரேவும் உபாஸ்மகே அனைவருக்கும் அஸ்ரோகையே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாதபலன் விஸ்வாபசுவருஷம் வைகாசி மாதம் பதினஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் இந்த மாதத்தை வந்து தமிழ் மாதத்தில் வைகாசி மாதம்னு சொல்லுவோம் பொதுவாகவே நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் நம்ம வந்து இந்த மாத கிரகங்கள் அதாவது சூரியனுடைய மாற்றங்கள் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய காலகட்டத்தை சௌரமான மாதம்னு சொல்லுவோம் அந்த சௌரமான மாதத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் நம்ம அதில் பார்த்த மேஷத்திலிருந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்திற்கு அதாவது சித்திரையிலிருந்து வைகாசிக்கு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரியன் பயிற்சி ஆகிடுறான் அதனால் பெயர்ச்சி மாதம் பிறக்கிறது ரிஷபராசிக்கு மாதம் வந்துடுத்து அதாவது சூரியன் வந்துடுறான் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன இந்த மாதத்துல வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் புதன் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் சூரியன் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு பகவான் மாறிட்டார் அடுத்தது செவ்வாய் கடகத்தில் இருக்கார் நீச்சப்பட்டு போய் செவ்வாய் இருக்கார் கேத்து அஞ்சாம் சொல்லக்கூடிய சிம்மத்திலும் ராகு சனி பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்துலேயும் மீனத்தில் சுக்கரன் உச்சம் பெற்று போயும் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய விசேஷம் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா எல்லா கிரகங்களும் ராகு கேத்துக்குள்ளே அடப்பட்டு போகிறது இது வந்து ஒரு பெரிய விஷயத்தை நம்ம முக்கியமாக பார்க்கணும் ஒன்று ரெண்டாவது விஷயம் பார்த்த கிரக மாளிகா யோகம்னு சொல்லக்கூடியது மாலை மாதிரி எல்லா கட்டங்களிலும் அதாவது கும்பத்திலிருந்து சிம்மம் வரலும் ஆறு கட்டங்களில் அதாவது ஏழு கட்டங்களில் பார்த்திங்களேன்னால் உங்களுக்கு கிரகங்கள் சுத் இருக்குது சுற்றி சந்திரனை நம்ம எடுக்காமையே வந்து எல்லா கிரகங்களும் இருக்குது மாத கிரகங்கள் வருட கிரகங்கள்லாம் இருக்குது ஸோ இது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் இப்போ இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னன்றதையும் பார்க்கலாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தில் பார்த்த புதன் அதாவது மாத கிரகத்தில் பார்த்தேன்னா புதன் வந்து அடுத்த நாடு பதினாறாம் தேதியே பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போய்டார் அதை தவிர வந்து இந்த மாத கடைசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிடில் ஆஃப் தி தமிழ் மந்த்து ரெண்டாம் ரெண்டாம் தேதி ஆறாம் மாதத்து அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போய்டர் புதன் ஆட்சி பெற்று போகிறார் சுக்ரன் இந்த மாதத்தில் மாற்றம் இருக்குது சுக்ரன் வந்து ஒரு பதினஞ்சு தேதி அதாவது முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பார்த்தோம்னா சுக்ரன் மீனத்தில் உச்சம் பெற்ற சுக்ரன் வந்து மேஷத்துக்கு மாறுறார் செவ்வாய் நீச்சத்துல இருக்கார் இந்த மாதத்தினுடைய கடைசியில் அதாவது கிட்டத்தட்ட வந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு ஒரு வாரம் முன்னாடி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போறார் கேத்துவோடு சம்பந்தப்படுறார் இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் கிரகத்துல இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தேன்னா இந்த மாசத்துல வைகாசி அமாவாசை எப்பொழுதுமே சூரியனும் சந்திரனும் சேரக்கூடிய இந்த ஜீரோ பாகைன்னு சொல்லக்கூடியது வைகாசி அமாவாசை ஒரு நல்ல ஏற்றமான தினம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய தினம் முன்னோர்களை பற்றி நினைக்க வேண்டிய தினம் வேறு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் எடுப்பது சரியல்ல புதிய விஷயங்கள் ஏதாவது எடுக்கணும்னா இந்த காலகட்டம் சரி கிடையாது அமாவாசையை தாண்டி தான் எடுக்கணும் அடுத்தது வந்து பார்த்தா இந்த மாதத்தில் அதாவது இருபத்தி ஏழு அஞ்சு அன்றைக்கி அமாவாசை வருது இருபத்தி எட்டு அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி வருது அக்னி நட்சத்திரம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு இருபத்தெட்டு நாள் வரும் சூரியனுடைய பிரவேசம் கிருத்திகா நட்சத்திரத்திலேருந்து ரோஹிணி நட்சத்திரம் மரணம் போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒரு ஒரு வருஷமும் வரக்கூடியது இந்த இருபத்தி ஆறு நாட்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவோம் இந்த காலகட்டத்தில் வந்து முகூர்த்தங்கள்லாம் வைக்கிறது இல்லை முகூர்த்தங்கள்லாம் பொதுவாகவே இல்லை ஏன்னா அக்னி நட்சத்திர காலங்கள் எடுக்கிறது கிடையாது சரி அடுத்தது பார்த்த இல்லையானால் வாஸ்து நாள் வருது வாஸ்து நாள் வாஸ்து கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் வருது அது வந்து நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது ஒம்பது அஞ்சிலிருந்து பத்து முப்பத்தி அஞ்சு ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் தொண்ணூறு நிமிஷம் பொதுவாகவே வாஸ்து கண் விழிக்கும் வேலையில் பார்த்த இல்லையானால் அஞ்சு விதமாக பிரிச்சுக்கிறோம் அதில் பார்த்த வாஸ்து புருஷன் கண் விழித்து கடன்கள் செய்ய முடிக்கும்னா அதற்கு பிறகு அவர் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடிய டைம் அதுக்கப்புறம் குளிக்கிற டைம் அவர் போஜனம் பண்ணக்கூடிய டைம் அதுக்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரம் இது எல்லாமே பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சிட்றான் இதில் வந்து கடைசியில் இந்த பத்து முப்பத்தி அஞ்சுலேருந்து மைனஸ் ப ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் பார்த்த இல்லையானால் ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தி அஞ்சு வர்லம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்து அதாவது தாம்பூலம் தரிக்கும் நேரமும் சாப்பிடும் நேரத்துலையும் இந்த வாஸ்து ஏதாவது ஒரு புதிய வீடு கட்டணும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் பெருசாக வாசகால் வைக்கணும் அதுவரை நிலம் பதிவு பண்ணணும் இந்த மாதிரியான விஷயங்கள் பன்னீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிற ப்ராஜெக்ட் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எந்த தோஷமும் இல்லாத காலம் அந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் காலம் ஒரு வருஷத்துக்கு பார்த்தேன்னா எட்டு ஒம்பது தரம் தான் அவர் வாஸ்து புருஷன் கண்விழிப்பார் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதற்கு பிறகு பார்த்தோன்னா இந்த வருஷம் அந்த மாதம் பார்த்தோன்னா வைகாசி விசாகம் பெரிய ஏற்றம் பௌர்ணமிகளை கொண்டாடுவோம் நம்ம வந்து இந்துக்களினுடைய பெரிய விசேஷமே பௌர்ணமியும் அமாவாசையும் சூரியன் சேர்றதும் சூரியன் சந்திரன் பிரிந்து இருப்பதும் நூற்றி எண்பது பாகையில் இருக்கிறதையும் கொண்டாடக்கூடியது பௌர்ணமி யோகம்னே பெரிய விசேஷம் அதுவும் வந்து வைகாசி விசாகம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் அதுவும் முருகப்பெருமானுடைய இது அவதரித்ததாக சொல்லக்கூடிய திரு அதாவது முருகப்பெருமான் அவருடைய இது என்ன சொல்கிறது பிறந்த நாளாக சொல்லக்கூடியது வைகாசி விசாகம் அதனால் இது ஒரு பெரிய ஏற்றம் எல்லா விதமான எல்லா முருகன் கோயிலையும் நல்ல பெரிய ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் முருகன் கோயிலெலாம் ரொம்ப க்ரௌடாக இருக்கும் அன்றைக்கி முருகன் கோ போய் சேவிச்சிட்டு வர்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் சரி இப்போது வந்து மேஷம் முதல் மீனம் வரை இந்த மாதத்தில் எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்டாலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தில் ஜா நீங்கள் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்பி வைங்க ஏன்னா நான் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் முக்கால்வாசி ஜாதகத்தில் சந்தி அதிகமாக இருக்குது சந்தின்னு சொல்லக்கூடியது நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் நிறைய இருக்குது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு நினச்சிட்டு இருப்பாள் ரிஷபராசின்னு மிருகசீரேஷம் மூணாம் பாதமாக இருக்கும் அதனால் மிதுன ராசியாக இருக்கும் அவள் கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணுறது ஒரு ஐம்பது வயசாக ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு கூட ஆயிருக்கும் அவளுக்கு ராசி நட்சத்திரமே மாறி இருக்கும் அதாவது நட்சத்திரமே மாறி இருக்கும் இந்த நட்சத்திரம் வந்து இந்த ராசியில் இருக்கிறது அடுத்த ராசியும் சில நேரத்தில் வந்து மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் ரோஹிணி நட்சத்திரம் நாலாம் பாதமாக இருக்கும் ஸோ அதனால் வந்து முதல்ல சந்தி இருக்கான்றதை தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நட்சத்திரம் என்னன்றது தெரிஞ்சுட்டு உங்களுடைய கோச்சார பலன் என்ன கோச்சாரத்தில் உங்களுடைய நிலைமை என்ன உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷம் எந்த அளவு இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலனை சொல்கிறேன் அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உங்களுடைய ராசிக்கு மேஷம் முதல் மீனம் வரை இப்பொழுது வை விஸ்வாபசு வருஷம் வைகாசி மாதம் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் ரெண்டாம் இடத்துல சனி ராகு ரெண்டு பேருமே இருக்கார் இன்னும் ஒரு பெரிய விஷயம் குருவினுடைய பார்வை இருக்குது அது ஒரு பெரிய ஏற்றம் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது வேலை மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா தனஸ்தானத்தை தன காரகன் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு மூணாம் இடத்துல சுக்ரன் அதாவது அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் மூணாம் இடத்துல சுக்ரன் இருக்கார் அப்படின்னும்பொழுது கண்டிப்பாக எடுத்த முயற்சிகள் இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இது ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும் அதற்கு பிறகு வந்து சுக்ரன் நாலாம் இடத்துக்கு போகிறார் அதை தவிர பார்த்தேன்னா சம சப்தமத்தில் செவ்வாய் போட்டிருந்தால் அவர் வந்து எட்டாம் இடத்துல மறைய போகிறார் அதாவது எட்டாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டம் திடீர்னு வந்து உங்களுக்கு பொருள் வர வரும் அதுவும் வந்து வீடு மனை அந்த மாதிரியான விஷயங்கள் தாயினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் உண்டு பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார் அவர் வந்து எட்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால அரசு மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து அட்வொகேட்ஸு இவர் நீதிபதி இந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவா மேஜிஸ்ட்ரேட் இந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவா அவார்டுக்கெல்லாம் ஏற்றமான காலம் அதை தவிர வந்து இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ் போலீஸு இவார்டுகள்லாம் வந்து ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் இரும்பு சம்பந்தமான கருப்பு ச இது சம்மந்தமான கறி சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த காலகட்டத்தில் புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலு அஞ்சு ஆறுன்ற மூணு இடத்துக்கு போகிறார் அதாவது ஏன்னால் நாலாம் இடத்துல இருக்கும்பொழுது ஆறாம் அதிபதி ஆறுக்கு பதினொன்றில் இருக்கும்போது புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் மொத்தத்தில் பார்த்தாலே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும் பண வரவு அதிகமாக இருக்கும் போட்டி தேர்வில் வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளியூர் வளி மாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தன வருமானம் அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும் ராசிக்கு தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் தாயினுடைய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு புதிய வீடுமனை கட்டக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குழந்தைகள் மூலியமாக பெருமை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சந்திராஷ்டம காலம் அது வந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அது வரலாம் வந்து சந்திராஷ்டம காலம் அமையிறது அதாவது நாலாந்தேதி கார்த்தால வரலாம் அமையுது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் ஊர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒரு வேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பால் ஒரு அரட்டம்னால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர பார்த்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்கும் காலபைரவர் கண்டிப்பாக வணங்குறதன் மூலியமாக அதாவது நார்த் ஈஸ்ட் சைடில் வடகிழக்கில் இருப்பார் அவர் அவரை வணங்குறதின் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றம் மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சையங்கர் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்